யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. மத்ஸ்யமாய் கூர்மமாய் கோரவராகமாகி பரசுராமன் ராமன் பலராமன் புத்தன் கல்கி என்று 10 அவதாரங்களை எடுத்து அவ்வப்போது தர்மத்தை உத்தாரணம் செய்ய வந்தவரே அவதார வரிஷ்டரான இந்த பகவான். இப்படி பகவான் அநேக அவதாரங்களில் ஒன்று சிரேஷ்டமானதும் திவ்யமானதும் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம். அவதரதீதி அவதாரம். எப்பொழுது நமக்கெல்லாம் இடையூறாக அசுரர்கள் சக்தி ஆட்கொள்ளப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அவர்களை அழிப்பதற்காக பகவான் அநேக அவதாரங்களை எடுக்கின்றார். அதில் ஒன்றுதான் கம்சன். இந்த கம்சன் யாரென்றால் தேவகியின் அண்ணன். இந்த கம்சன் சிறு வயதிலிருந்தே பயங்கர அட்டகாசங்களை எல்லாம் செய்து வந்தான். அவனை அழிப்பதற்காக பகவான் ஒரு கண்ணனாக, சிறு பாலனாக, பச்சிலம் பிள்ளையாக பிறந்தான். தேவகி வசுதேவர் அவர்களுக்கு 8வது குழந்தையாக கர்ப்பத்தில் உதித்து பிறப்பில் பல்பிறவி பெருமானாக இருக்கக்கூடியவன். அஜாம் ஏகாம் லோகித சுக்ல கிருஷ்ணாம் என்று எல்லா விதமான வண்ணங்களையும் கொண்ட இம்மன்னன் இன்று சிறையில் பிறந்தான். ஆம், தேவகிக்கும் வசுதேவருக்கும் சிறையில் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒளித்து வளர கண்ணனம்பிரான் நந்தகோபனன் யசோதைக்கு மகனாக வளர்ந்தான். சிறு வயது முதலே அவனின் அழகும் அவனின் பண்பும் அவனுடைய குதூகலமும் அவனுடைய ரம்யமும் சுவாரஸ்யமும் அனைவரையும் கவர்ந்தது. அவன் செய்யாத லீலைகள் இல்லை. சிறுவயது முதல் கொண்டே அத்தனை லீலைகளையும் செய்து அத்தனை மக்களின் அன்பையும் பெற்றான் kannan. யசோதாவின் அன்புக்கிணங்கி அவன் நவநீத சோரத்தை கொண்டு அழகாக மாடு மேய்க்கும் சிறுவனாக, மயில் பீலி வாகனனாக, அழகாக உள்ளம் கல்வனாக, ஆண்டாளின் மணாளனாக வாழ்ந்து கோகுலத்தையே சிறப்பித்தான். நித்திய உற்சவம் மகோத்சவமாக இருந்த காலத்தில் கம்சன் அவனை அழிக்க துணிந்து பிறந்த நாள் முதற்கொண்டே கம்சன் அவன் அசுரர்களை எல்லாம் அனுப்பி வைத்தான். பூதனாவை அனுப்பினான். அதே போன்று பகாசுரன், அகாசுரன், பிரலம்பாசுரன், தேனுகாசுரன், வத்சாசுரன், என்று ஒருவன் பின் ஒருவனாக கண்ணனை பலத்தை மேற்படுத்தினார்கள். இதற்கு முத்தாணி படித்ததாக கோவர்தன மலையை உத்தாரணம் செய்தான். பசுக்களையும் ஆயர்களையும் காப்பாற்றினான். யமுனா நதிக்கரைக்கும் அங்கே இருக்கும் ஆயர்களுக்கும் இடையூறாக காளிங்கன் என்னும் நாகம் அவர்களையெல்லாம் துன்புறுத்தி வந்தது. அதன் மேல் தன் பிஞ்சு பாதத்தை வைத்து காளிங்க நர்த்தனம் புரிந்தான் kannan. அது மட்டுமா, ராதையின் பிரேமை என்னும் சுபாவத்தில் kannan தன்னையே மறந்து காதல் புரிந்தான். பச்சிளம் பாலகனாக இருந்தவன் இன்று யுவாவாக மாறி அத்தனை கோபியர்களின் இதயத்திலும் இடம் பிடித்தான். அவனுடைய லீலையே லீலை. அது சமயம் துவாரகாபுரி தேஸ்வனை காண்பதற்காக அவனின் நண்பனான சுதாமா அங்கே வர கட்டி தழுவி அவனை அரவணைத்தான். அது மட்டுமா, கண்ணனின் லீலையில் ராச கிரீடையில் ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காலிந்தி, மித்ராவிந்தா, நாகரஞ்சினி என்று அனைத்து மனைவியையும் மணந்து அவன் துவாரகாபுதி தேசனாக இருந்தான். கண்ணனின் லீலாவதாரம் முடிந்து அவன் சிரேஷ்டாவதாரம் என்பதை உணர்த்துவதற்காக அப்பொழுது பாண்டவர்களை ரட்சித்து காக்க வேண்டும் என்பதற்காக இந்திரபிரஸ்தத்தை அடைந்தான். சூது விளையாடி பஞ்சபாண்டவர்கள் கௌரவர்களிடம் தோற்று அதனால் திரௌபதியின் வஸ்தாபரணம் ஏற்படும்போது தன் கையை கொடுத்து காத்தவன் அந்த kannan. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பாண்டவர்களை ரட்சிப்பதற்காகவும் தர்ம யுத்தத்தை நடத்தினான். அர்ஜுனன் நான் போர் புரிய மாட்டேன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு கீதோபசாரத்தை கொடுத்து விஸ்வரூப தரிசனத்தையும் காட்டி அவனுக்கு ஆத்மாவின் அடையாளங்கள் என்ன, நாம் சரீரம் மட்டுமே என்பதை இந்த உலகமே உய்யும்படி செய்தான் அந்த kannan. காலோஸ்மி லோகே க்ஷயகிருத் பிரவர்த்தக என்று தானே கால தத்துவத்தை உணர்த்தினான். திருதராஷ்டிரன் பத்னி காந்தாரி கொடுத்த சாபத்தை ஏற்று யாராயினும் அது தர்மமே வெல்லும் என்பதை நிலைநாட்டுவதற்காக யாதவ குலங்களை வந்த ஆணவத்தை அழிப்பதற்காக தானே உருவாக்கிய துவாரகையும் அதன் மக்களின் அவதூறான கள் மாது போன்ற தீயவற்றை ஒடுக்குவதற்காக இயற்கை சீற்றத்தை உண்டு பண்ணி யதுகுலத்தை அழித்து பிறகு தானும் ஸ்வர்காரோபணம் செல்வதற்காக ஒரு வேடுவனிடத்தில் அம்பு தைக்கப்பட்டு அதன் ஒரு பொருட்டாக வைத்துக்கொண்டு கண்ணனம்பிரான் தன்னுடைய அப்ராக்கிருத திவ்யமங்கள திருமேனியை விட்டு ஸ்வர்க்கத்திற்கும் வைகுண்டத்திற்கும் சென்றான். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயீர்பூதிர் துருவா நீதிர் மதிர் மமஹ என்று அனைத்து உலகிற்கும் தர்மத்தை நிலைநிறுத்தினான். சச்சிதானந்த ரூபாய விஸ்வோத்பத்யாதிஹேதவே தாபத்ரய விநாசாய ஸ்ரீகிருஷ்ணாய வயம் நமக. ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா.